Welcome to Sasi samayal. நம்ம இன்றைக்கி கலக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது என்னோட one of the favourite dish. இதுக்கு வந்து நான் ஒரு ஒரு எக் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. ஆனியன் ஆனியன் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க, அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம போட்டோன்னே எடுக்க போகிறோம், ஸோ வேகாது. ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சைடில் நீங்கள் தோசைக்கல் வச்சு ஹீட் பண்ணுங்கள். அது ஹீட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நல்லா கலக்கியாச்சு. இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். நீங்கள் ஊற்றினோன்னே இதை எடுத்துடணும். ஒரு செகண்ட் லேட் ஆனால் கூட இது ஆம்லேட்டாக மாறிடும். அந்த மேல் லேயர் மட்டும் இது மாதிரி கோட்டிங் ஆகிருக்கும். உள்ளே வந்து ஆஃப் பாயில் மாதிரி வந்திருக்கும். ஸோ ஒன் மினிட்ல செஞ்சிடலாம். ஸோ டேஸ்டி கலக்கி is ready. N channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.